நீலகிரி மாவட்டம் மசினகுடி வனப்பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் வேட்டை தடுப்பு காவலர் பலத்த காயமடைந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்ட வனப்பகுதிகளில் இருநூறு முதல் இருநூற்றி இருபத்தி ஐந்து காட்டு யானைகள் கூட்டமாக சுற்றி வரும் காட்சி வெளியாகியுள்ளது. ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வனப்பகுதி கொண்ட நீலகிரி மாவட்டத்தில் குற்ற சம்பவங்கள் எதுவும் ஏற்படாமல் இருக்க வேட்டை தடுப்பு காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபடுவது வழக்கம். அதுபோல மசினகுடி வனப்பகுதியில் ரோந்து பணியை முடித்துவிட்டு திரும்பி வரும்போது வேட்டை தடுப்பு காவலர் மாறனை ஒரு காட்டு யானை துரத்தியுள்ளது. பயந்து ஓடிய மாறனை காட்டு யானை தாக்கியதில் அவரது கால், கை, முகம் ஆகிய இடங்களில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. தகவலறிந்து மாறனை மீட்ட வனத்துறையினர் அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இந்த சூழலில் இருநூறு முதல் இருநூற்றி இருபத்தி ஐந்து காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக கிருஷ்ணகிரி வனப்பகுதியில் சுற்றி வருகின்றன. செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள், தகவல் கட்டுப்பாட்டு மையம் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தொடர்ந்து யானைகள் நடமாட்டம் கண்காணிக்கப்பட்டு குறுஞ்செய்தி அனுப்புதல், வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் செய்திகள் அனுப்புதல், ஒலிபெருக்கிகள், தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை செய்திகள் மூலம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை அளிக்கப்பட்டு வருகிறது. யானைகளின் நடமாட்டம் குறித்து வனத்துறைக்கு தகவல் அளிக்க ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்று மூன்று ஐந்து என்ற இலவச அழைப்பு எண் அறிவிக்கப்பட்டுள்ளது.